நமது சேனலில் உள்ள அனைத்து இனிய சொந்தங்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம இங்கே போய்கிட்டு இருக்கிறது மொடக்கேரி ஸ்ரீ வராகி அம்மன் ஆலயத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ காரில் தாங்க போகிறோம். ரெண்டு சைடுமே வந்து பச்சை பசேல்னு வந்து இருக்குங்க. அதே போல் ரோடும் ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ அங்கங்கே ஸ்பீட் பிரேக் வருது, அது மட்டும் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக போய்கிட்டால் போதும். மற்றபடி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ரெண்டு வாகனங்கள் போகணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் போகணும். ஆனால் ரோடு வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராகவே ப போட்டிருக்காங்க ரோடு. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நேராக தருமபுரி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி தருமபுரியிலிருந்து ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த வாராகி அம்மன் கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த வில்லேஜோடைய பேர் வந்து மொடக்கேரி. ஆக்சுவலி இந்த கோயிலுக்கு வந்து டைரக்ட் பஸ்ஸஸ் வந்து எங்கேயுமே கிடையாது. அதனால் பஸ் ஸ்டாண்டில் இருந்து இறங்கி நீங்கள் ஷேர் ஆட்டோ இருக்கான்னு தெரியல. ஆக்சுவலி ஷேர் ஆட்டோ ரேருன்னு தான் சொன்னாங்க. அதனால் பஸ் இதே போல் பஸ் வசதியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நேரடியாக வந்து ஏதாவது வந்து அங்கேயே ஒரு ஆட்டோவை வாடகைக்கு எடுத்துகிட்டு வரலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாக வந்து காரில் வரலாம். அப்படி இல்லைன்னா டூ வீலரில் வந்தால் தான். அதனால் வந்து பஸ் வசதி எதுவும் அரசாங்கம் வந்து இதில் வந்து எதுவும் செயல்படுத்தலை. அதே போல் இது மண் ரோடு தாங்க. ஒன்றரை கிலோமீட்டர் வந்து நீங்கள் மண் ரோட்டில் தான் போயாகணும். மண் ரோடைய தரமும் வந்து இப்படி தான் இருக்கும், மேடும் பள்ளமாக தான் இருக்கும். ஆப்போசிட்டில் வந்து கார் வந்துருச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பஸ் வந்துருச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பஸ்ஸும் உள்ளார வந்து போகுது, டூரிஸ்ட் பஸ்ஸஸ் எல்லாம் போகுதுங்க. ஆனால் கொஞ்சம் நம்ம பார்த்து சேஃப்டியாக தான் போகணும். ஏன்னா மேடும் பள்ளம் வந்து இந்த மண் ரோட்டில் வந்து கொஞ்சம் அதிகம். அதனால் ஒரு மேடான பகுதியை நோக்கி தான் வந்து நம்ம வண்டியும் போய்கிட்டு இருக்கு. சுற்றி வந்து பச்சை பசேல்னு ஒரு சின்ன சின்ன குன்றுகளுக்கு நடுவில் வந்து இந்த கோயிலுடைய அமைப்பு வந்து அமைஞ்சிருக்காங்க. அதனால் ஆக்சுவலி ஒரு ரம்மியமான ஒரு பிளேஸுன்னு சொல்லலாங்க. ரொம்ப மன அமைதியை தரக்கூடிய ஒரு ரம்மியமான பகுதி. சேஃப்டியெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் தாராளமாக எல்லாருமே ஃபேமிலியோடு இங்கே போகலாம். ஓகேங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மேற்கொண்டு கோயிலினுடைய அமைப்பெல்லாம் பார்ப்போம் வாங்க.
நண்பர்களே, இதுதான் பதினாறு அடி முழு உருவ வாராகி அம்மனினுடைய கம்பீர தோற்றத்துடன் கூடிய சிலை அமைப்பு. இந்த சிலை அமைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா டோட்டலாக ஒரு பீடத்தின் மேலே வந்து வச்சிருக்காங்க. வாராகி அம்மனினுடைய சிறப்பு என்ன, சக்தி என்னன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய தமிழ் மன்னரான ராஜராஜ சோழன் அவர்கள் ஒவ்வொரு போருக்கும் வந்து போய் வெற்றி வாகை சூடி வரத்துக்கு முன்னாடி இந்த வாராகி அம்மனை முழுசாக வழிபட்டுட்டு தான் இவங்க அந்த போருக்கே கிளம்புவாங்க அப்படிங்கிறது கல்வெட்டில் இருக்குங்க. அதே போல் இதுதான் மகா காளியின் முழு உருவ சிலை. ஆக்சுவலி காளியம்மன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகாலட்சுமியின் சொரூபமாக இங்கே வடிவமைச்சிருக்காங்க. அதுதான் இந்த கோயிலுடைய இன்னொரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். அதே போல் இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா அஷ்டவராகி, அதாவது அஷ்டம்னா எட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ எட்டு விதமான வாராகி அம்மனை நாம் இங்கே ஒன்றா ஒரே சீரியஸில் வடிவமைச்சிருக்காங்க. நம்ம அதை வந்து தரிசனம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சிலை அமைப்பில் வந்து இதை வடிவமைச்சிருக்காங்க. குருக்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், ஏதாவது பூஜை பண்ணுறதுக்கு டவுட் இருந்தாலும் இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் அஷ்ட பைரவர், அதாவது எட்டு விதமான பைரவரும் இங்கே காட்சி அளிக்கிறாரு. ஒரே இடத்துலையே எட்டு விதமான பைரவரை நம்ம தரிசனம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு வடிவமைப்பில் அம்மனுக்கு பேக் சைட்லேயே இந்த எட்டு விதமான பைரவரும் நமக்கு சிலை அமைப்பில் நம்மளை தரிசனம் நம்ம தரிசனம் பண்ணுறதுக்காக இவங்க வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் அஷ்டகாளி, அதாவது அஷ்டம்னா எட்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ எட்டு விதமான காளியின் அம்சத்தையும் இங்கே சிலையாக வடிவமைச்சிருக்காங்க. ஸோ எட்டு விதமான காளியையும் ஒரே இடத்தில் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த மொடக்கேரி வராகி அம்மன் கோயிலில் தான் இருக்குது. வேறு எங்கும் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு வடிவமைப்பில் எந்த கோயிலுமே இல்லைங்க, அது வேணால் உறுதி. அதே போல் வாராகி அம்மனினுடைய இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னாக்கா பத்து கைகளோட அம்மன் வந்து காட்சி தராங்க. ஏன்னா வேறு எங்கேயுமே பத்து கைகளோட வாராகி அம்மன் வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு ஏதாவது இந்த மாதிரி பத்து கைகளோட வாராகி அம்மன் இருக்காங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே போல் இந்த இதை பார்க்குற வீடியோ பார்க்குற பக்தர்களும் அதை தெரிஞ்சுக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
அதே போல் திருமண தடை, வேலை வாய்ப்பு வந்து இல்லாமல் இருக்கிறது, அதே போல் இப்போ பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற குழந்தைங்க, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் இந்த அம்மனை வழிபட்டு அதற்குண்டான ஒரு பூஜையை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணி நமக்கு வெற்றியை தருங்கிறது மட்டும் உண்மைங்க. ஏன்னா நிறையா பேர் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கோயில்லையே சொன்னாங்க. ஸோ நீங்களும் தரிசனம் பண்ணி அம்மனுடைய அருளை வந்து தாராளமாக நீங்கள் பெறணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும். திரும்பின பக்கம் எல்லாமே சக்தி தெய்வங்களோட சிலைகளோட காட்சி தரும் ஒரே ஒரு கோயில் இந்த மொடக்கேரி வாராகி அம்மன் கோயில் தாங்க. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாராகி அம்மன் சிலையும் காளியம்மன் சிலையும் சுற்றி எல்லாமே சக்தி தெய்வங்களாக தான் இருக்குது. ஸோ இதில் இங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிசீவ் ஆகும். அதனால் நீங்கள் ஃபேமிலியோடு வந்து அம்மனின் அருளை பெற்று நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் இந்த டைமில். ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் வந்து இந்த அம்மனினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்கிறேன்னு நம்புகிறேன். அதே போல் இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நான் அதை கிளியர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே போல் வாராகி அம்மனினுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். ஓகேங்களா?